ஓம் நமச்சிவாய. அறிவின் அதிபதியான குருவை ஆட்சி வீடா கொண்டு ஒழுக்கத்தை உயிரா நினைக்கிற மீனராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு ஏழுல குருவும் ஒன்பதுல சனியும் ஆறு பன்னெண்டுல ராகு கேதுவும் அழகா இருக்காங்க. அதனால இந்த வருஷத்தோட முற்பகுதியில எந்த செயலை தொடங்கினாலும் அது வெற்றி கொடுக்கும். இந்த நேரத்துல உங்களோட ஆற்றல் வெளிப்படும். குடும்பத்துல பொருளாதார மேன்மை இருக்கும். சிலருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குருவோட அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வர்ற மார்ச்சுக்கு மேல பணப்புழக்கம் நல்லா இருக்கும். சிலருக்கு புதிய வீடு கட்டி குடி போகிற யோகம் இருக்கு. ஆகஸ்டுக்கு மேல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. உத்தியோகஸ்தர்களே, உங்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். மார்ச்சுக்கு மேல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளே, புதிய தொழில் தொடங்க வேண்டாம். அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பெண்களால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. புதிய நண்பர்கள் உங்களை தப்பான பாதையில கூட்டிட்டு போயிருவாங்க. எச்சரிக்கையா பழகுங்க. கலைஞர்களே, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க அதிகமா முயற்சி எடுத்து உழைக்க வேண்டி இருக்கும். நல்ல திறமை இருந்தாலும் உங்க கைய விட்டு பரிசும் பாராட்டும் நழுவ வாய்ப்பு இருக்கு. மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல நேரம், அத பயன்படுத்திக்கங்க. அந்த சமயத்துல உங்க ஜென்ம ராசி நல்லா இருந்தா, திசா புத்தியும் சாதகமா இருந்தா விருதும் பாராட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளே, எதிர்பார்ப்பு இல்லாம உழைச்சீங்கன்னா உங்க கௌரவம் உயரும். மாணவர்களே, கவனமா படிக்கணும். ரொம்ப அக்கறையோட படிச்சா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்ண பெற முடியும். சிலருக்கு குரு அருளால வெளிநாட்டுல படிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகளே, உங்க நிலைமை சீரா இருக்கும். சிலருக்கு வருமானம் குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மானாவாரி பயிர்களால மகசூல் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து வாங்குற யோகம் கூட இருக்கு. பெண்களே, ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம். உங்க வேலையில கவனமாவும் அக்கறையாவும் செயல்பட்டா பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல எல்லாருகிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. பெருமாளை தினமும் நெய்விளக்கேற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். காகத்துக்கு அன்னம் வச்சுக்கிட்டு வாங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய செய்யுங்க. ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு விஷயத்துல உதவி செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். அவங்கவங்க ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகுங்க.